மாண்புமிகு உறுப்பினர் ஒய் பிரகாஷ்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா நூற்றாண்டு நிறைவு விழா காணும் முத்தமிழர் தலைவர் கலைஞர் அவர்களை ஓய்வெடுக்கும் திசை நோக்கி வணங்கி எனது உரையை ஆரம்பிக்கிறேன். இந்த மாமன்றத்தில் 2025-26ஆம் ஆண்டுக்கான குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை மற்றும் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை மானிய கோரிக்கையில் பேச எனக்கு வாய்ப்பினை வழங்கிய நல்லாட்சி நாயகன், முதல்வருக்கெல்லாம் முதல்வர், திராவிட மாடல் ஆட்சி நடத்தி வரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழக தலைவர் அவர்களுக்கு எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் வருங்கால நம்பிக்கை நட்சத்திரம் மாநில இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி அவர்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், எங்கள் மாவட்ட பொறுப்பு அமைச்சர் அண்ணன் சக்கரபாணி அவர்களுக்கும், மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கும், அரசு கொறடா அவர்களுக்கும், சக சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அதற்கு மேலாக ஓசூர் சட்டமன்ற தொகுதி வாக்காளர் பெருமக்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, 2025-26ஆம் நிதிநிலை அறிக்கையில் ஓசூரில் 5 லட்சம் சதுரடி பரப்பளவில் உயர்தர அலுவலகம் வசதிகளுடன் ரூபாய் 400 கோடி மதிப்பீட்டில் டைட்டில் தகவல் தொழில்நுட்ப பூங்கா மற்றும் ஓசூர் மாநகரத்தை ஒட்டி உலகத்தரம் வாய்ந்த உட்கட்டமைப்பு வசதிகளுடன் ஓசூர் அறிவுசாரா பெரு ஒளித்தடம் ஓசூர் நாலேஜ் காரிடார் வழங்கிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் அவர்களுக்கும், எங்கள் மாவட்ட பொறுப்பு அமைச்சர் அவர்களுக்கும் என் தொகுதி மக்கள் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றினை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதேபோல் எனது ஓசூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கெலவரப்பள்ளி அணை பகுதியில் ஆவலப்பள்ளி மற்றும் தட்டிகானப்பள்ளி கிராமங்களை இணைக்கும் வகையில் பெண்ணையாற்றின் குறுக்கே கெலவரப்பள்ளி அணையில் கீழ்ப்புறத்தில் உயர்மட்ட பாலம் அமைக்கும் பணிக்கு 9 கோடி 50 லட்சம் நிதி ஒதுக்கீடு மற்றும் கெலவரப்பள்ளி அணையில் இடது மற்றும் வலது அமைந்துள்ள பிரதான கால்வாய்களில் கட்டுமானங்களை பராமரிக்கும் பணிக்கு ரூபாய் 9 கோடியே 70 லட்சம் மதிப்பீட்டில் ஒதுக்கீடு செய்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் ஓசூர் தொகுதி விவசாயிகளின் சார்பாக எனது நெஞ்சார்ந்த நன்றினை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதேபோல் எனது ஓசூர் சட்டமன்ற தொகுதியில் தொழிற்சாலைகள் நிறைந்த ஓசூர் மாநகரில் ஏற்படும் கனரக வாகன போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் விதமாக ரூபாய் 370 கோடி மதிப்பீட்டில் புறவழிச்சாலை மற்றும் ஓசூரில் புதிதாக 9 கோடியே 90 லட்சம் மதிப்பீட்டில் சுற்றுலா மாளிகை அமைப்பதற்கு நிதி ஒதுக்கீடு செய்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு, மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் ஓசூர் தொகுதி மக்கள் சார்பாகவும் எனது சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றினை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்று 4 ஆண்டு காலத்தில் எல்லோருக்கும் எல்லாம் என்ற திட்டங்களை, பல்வேறு திட்டங்களை தீட்டி இன்னைக்கு செயல்படுத்தி கொண்டு வருகிறார். அதில் சிலவற்றை குறிப்பிட நான் கடமைப்பட்டிருக்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கொரோனா நிவாரண நிதியாக ரூபாய் 4000, ஆவின் பால் லிட்டருக்கு 3 ரூபாய் குறைப்பு, பெட்ரோல் விலை ரூபாய் 3 குறைப்பு, வேளாண்மைக்கு தனி பட்ஜெட், உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் திட்டத்தின் கீழ் கொடுக்கப்பட்ட மனுக்களுக்கு தீர்வு, மக்கள் தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி, இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48, மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு 2756 கோடி கடன் தள்ளுபடி, தலைவர் கலைஞரின் ஒரு முன் காப்போம் நகை கடன் தள்ளுபடி, மகளிருக்கு நகர பேருந்தில் இலவச பேருந்து பயணம், காலை சிற்றுண்டி திட்டம், மகளிர் உரிமை தொகை, நான் முதல்வன் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், விவசாயிகளுக்கு 2 லட்சம் மின் இணைப்பு இலவசம், அதே போல 1000 முதலமைச்சர் மருத்துவகம் போன்ற பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு மக்கள் மட்டுமில்லை, இந்திய அளவில் தலைவர்களும் உலக அளவில் இருக்கக்கூடிய தமிழர்களும் பாராட்டக்கூடிய வகையில் இந்த திட்டங்கள் இருக்கிறது என்பதை இந்த மாமன்றத்தில் பதிவு செய்ய நான் கடமைப்பட்டிருக்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற இந்த 4 ஆண்டு காலங்களில் ஓசூர் சட்டமன்ற தொகுதிக்கு வழங்கிய முத்தான திட்டங்கள்: ஓசூர் அரசு மருத்துவமனை மாவட்ட தலைமை மருத்துவமனையாக தரம் உயர்த்தி சுமார் 100 கோடி மதிப்பீட்டில் புதிதாக 428 படுக்கைகள் கொண்ட மருத்துவமனை கட்டிடம், அதேபோல 51 கோடி மதிப்பீட்டில் புதிதாக ஓசூர் புறநகர் பேருந்து நிலையம், 1 கோடி மதிப்பீட்டில் பாகலூரில் புதிய பேருந்து நிலையம், ரூபாய் 3.5 கோடி மதிப்பீட்டில் ஓசூரில் பட்டுப்பூச்சி குளிர்பதன கிடங்கு, ரூபாய் 3 கோடி மதிப்பீட்டில் ஓசூரில் பன்முக கால்நடை மருத்துவமனை, ரூபாய் 8.55 கோடி மதிப்பீட்டில் ஓசூரில் அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளுக்கு 38 கூடுதல் வகுப்பறை கட்டடங்கள் மற்றும் 2 ஆய்வக கட்டடங்கள், மாநில நெடுஞ்சாலைத்துறையின் மூலமாக ரூபாய் 361.85 கோடி மதிப்பீட்டில் ஓசூர் தளி சாலை, டிவிஎஸ் முதல் கெலமங்கலம் சாலை, அதேபோல ஓசூர் முதல் ராயக்கோட்டை சாலை மற்றும் இஎஸ்ஐ முதல் சிஷ்யாசூர் வரை இருவழி சாலைகளை நாலு வழிச்சாலைகளாக மாற்றியது. ஊரக வளர்ச்சித்துறை மூலமாக சுமார் 52.21 கோடி மதிப்பீட்டில் சாலை பணிகள், பள்ளி வகுப்பறை கட்டடங்கள், சத்துணவு கூடங்கள், சுகாதார மைய கட்டடங்கள், அங்கன்வாடி மைய கட்டடங்கள் என கட்டப்பட்டிருக்கிறது. ரூபாய் 18 கோடியே 50 லட்சம் மதிப்பீட்டில் ஓசூரில் பேருந்து நிலையம் அருகில் வணிக வளாகம் கட்டப்பட்டுள்ளது. ரூபாய் 10 கோடி மதிப்பீட்டில் ஓசூரில் உள்ள பழைய எம்ஜிஆர் மார்க்கெட் கட்டிடத்தை இடித்து புதிதாக கட்டிடம் மற்றும் மீன் மார்க்கெட் கட்டப்பட்டுள்ளது. ரூபாய் 3.5 கோடி மதிப்பீட்டில் கெலவரப்பள்ளி பூங்கா புனரமைக்க பணி எடுக்கப்பட்டுள்ளது. ரூபாய் 583.24 கோடி மதிப்பீட்டில் ஓசூரில் பாத்தாள சாக்கடை திட்டம், ரூபாய்